Hi friends, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலே palkova எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தாங்க. palkova வந்து மேக்ஸிமம் வந்து ஸ்வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா palkova தான் பிடிக்கும். ஸோ அதை தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். ஸோ ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் போல் நான் வந்து பால் எடுத்திருக்கேன். அதுக்கு திரியறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ லெமன் வந்து இந்த மாதிரி ட்ராப் பை ட்ராப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு கொதிக்கும் வந்து விடுங்க. ஏன்னா நம்ம அப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக வந்து ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வந்து ட்ராப் பை ட்ராப்பாக விட்டோம் அப்படின்னா அப்பப்போ வந்து அது திரியக்குள்ளே வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து அது சாப்பிடக்குள்ளே லாஸ்ட்டில் சாப்பிடக்குள்ளே அது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. அது பால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து திரிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு நாலு மூணு ஸ்பூன் போல் நீங்கள் வந்து மில்க் பவுடர் சேர்க்கணும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து சுகர் வந்து நான் வந்து ஒயிட் சுகர் ஆஃபும் அண்ட் ப்ரௌன் சுகர் ஆஃபும் நீங்கள் போடுற குவான்டிட்டியில் ரெண்டுமே ஆஃப் ஆஃப் போட்டிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. அந்த ப்ரௌன் சுகர் வந்து தான் இதுக்கு வந்து இந்த கலர் கொடுக்குறதே அந்த ப்ரௌன் சுகர்னால தான். ஸோ அதனால் நீங்கள் ப்ரௌன் சுகரும் போட்டுக்கோங்க. ஸோ நான் போல் ஒரு நான் வந்து ஒரு கால் கால் கப்பு சக் சர்க்கரை அண்ட் கால் கப்பு ப்ரௌன் சுகரும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் போட்டுக்கோங்க. அந்த கன்சிஸ்டன்சி வந்து இப்போவே வந்துடுச்சுங்க. ஸோ அந்த நெய்யும் போட்டுட்டு நீங்கள் நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம ட்ராப் பை ட்ராப் லெமன் விட்டதுனால தான் அது வந்து அந்த சின்ன சின்ன பீசஸாக நமக்கு வந்து அந்த palkova வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த பதத்துக்கு நல்லா சூட்டில் கிண்டி வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வாசனைக்கு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டுட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தாங்க. அண்ட் இதை வந்து நம்ம palkova வந்து அவ்வளோ வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் அப்படியே கீ வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பிளேட் கூட எடுத்துக்கலாம். பிளேட்லேயும் கீ அப்ளை பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை செட் பண்ணணும். அப்படியே எடுத்து ஸ்பூனில் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். பட் நம்ம பீஸ் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்தாச்சு. நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுவிட்டு நல்லா அதை வந்து டேப் பண்ணி விட்டுடுங்க.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்லேருந்து ஸ்டோர் பண்ணியிருந்ததை எடுத்துகிட்டு நீங்கள் அன்மவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸ் கட் பண்ணிக்கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பால்கோவா பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஆன ஸ்பெஷல் டிஷ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.